ஆனா உண்மையா இன்னும் கொஞ்சம் பேர் பேசினா நல்லா இருக்கும், நிறைவா இருக்கும். எப்பவுமே நிறைய குறை இருந்தா அடுத்த முறை இதுக்காக ஒரு விழா வச்சிடலாம் அப்படின்றதுதான் நான் பார்க்க இருக்கோம். இப்போ மகிழ்ச்சி ஆனந்திலிருந்து பேசுறீங்க. நிறைய பேர் அவங்க குடும்பத்தை நான் எங்க கதவு பின்னையும் காப்பாளர் ஐயா சொல்லிட்டு இருந்தேன். பாருங்க, இவ்வளவு பேர் இவ்வளவு மனசுல இருக்கு அப்படின்னு நமக்கு இப்பதான் தெரியுது. அந்த குடும்பம் வந்து அந்த ஐயாவே சில நேரத்துல வந்து ஆமா இப்படி எல்லாம் பேசுறேன். அதோட எனக்கு இங்க இளைய தலைமுறை தெரிவிச்சு மாணவர்கள் பகுத்தறிவு கேட்டாங்க, இந்த மாதிரி அடிக்கடி நிகழ்ச்சி தான் நடத்தணும் அப்படின்னு நிகழ்ச்சி. அந்த மாதிரி நம்ம அடுத்தது நிகழ்ச்சிக்கு அவங்க ஏற்பாடு செய்யணும். அதுல நான் அப்படிதான் நான் தெரிவிச்சுக்கிறேன். இதுல பேசாதவங்க லிஸ்ட் எல்லாம் யாழை செய்யும் அந்த மாதிரி பகுத்தறிவுலாம் எடுத்துட்டீங்கன்னா திருப்பி அவங்களோட ஒரு மீட்டிங் நம்ம திருப்பி ஏற்பாடு பண்ணி அவங்க சிறப்பு அழைப்பாளரை கூப்பிட்டு தப்பிச்சாங்கன்னு நினைப்பாங்க நிறைய பேரு. ஆமா, தப்பிச்சாங்கன்னு நினைப்பாங்க. தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மனத்திறந்து பேசுறதுக்கு முறையான இடம். அருமையாக திராவிட கழகத்தை பத்தியும் பெரியார் ஐயாவை பத்தியும் இங்க இருக்கிற பெண்கள் வந்து ரொம்ப அருமையா சொன்னாங்க. எவ்வளவு நேர்மையானவங்க. அந்த வீட்டுல பெண் கொடுத்தா அந்த வீட்டுல ஒரு பெண்ணை அனுப்பலாம், தைரியமா அனுப்பலாம். திருக்காட்டி போய் நம்ம தலைவனை இதுல பாத்தீங்கன்னா நான் எல்லா ஊருக்கும் போனேன் மற்றதும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நான் சொல்றது திராவிட போகிறவங்களுக்கு பாதுகாப்பு, பாதுகாப்பு, நேர்மை, எல்லா விஷயத்துக்கும் தெளிவு. அதே மாதிரி என்னை படிக்க வைக்கிறாங்க, நான் என் குடும்பத்துல வந்து படிக்க முடியுமான்னு அவங்க கேட்டாங்க. அப்புறம் இங்க வந்து அவங்க படிப்பை தொடர்ந்தாங்க திருமணத்துக்கு அப்புறம். இந்த மாதிரி ஒரு கதை எவ்வளவு இன்ஸ்பிரேஷனா இருக்குது. இதுதான் வந்து நம்ம இந்த இயக்கம் சாதிச்சது. சுயமரியாதை நூற்றாண்டுல இந்த குடும்பங்கள்லாம் எவ்வளவு நல்லா இருக்குது. அந்த அவங்களுடைய அந்த ஓப்பன்னஸ், எதுவுமே ஏற்றுக்கிற ஒரு மனநிலை எல்லாமே ரொம்ப சிறப்பானது. ஜெண்டர் ஈக்குவலிட்டி அப்படின்னு சொன்னாங்க, ஈக்குவாலிட்டி. அதுவும் வந்து இன்னைக்கு வந்து நான் ஏற்கனவே எப்பவுமே சொல்லுவேன், யுனைடெட் நேஷன்ஸ் வந்து பெரிய திட்டம்லாம் போட்டு அவங்க தான் வச்சாங்க. தந்தை பெரியார் அப்பவே சொல்லிட்டு போனாங்க விஷயம் தான் இன்னைக்கு வந்து ஐநா பொறுத்தவரை மக்களுக்கு பேசக்கூடிய நிலையில இருக்குது. சிறப்பாக அவங்களுக்கு என்ன ஒண்ணு நேரம் அந்த பத்தலைங்கிறது தான் எனக்கு வருத்தம். எனக்கு வந்து அடுத்தது வந்து திருச்சியில ஒரு சின்ன கூட்டமும் அப்படியே வேண்டிய நிலையத்துக்கு செல்ல வேண்டிய காரணத்தினால ரொம்ப வருத்தத்தோட உங்களுக்கு எனக்கு வந்து இப்ப அவங்க மீட்டிங் பண்ணா மீட்டிங்ல இருக்கிற எப்படியோ இப்ப என்ன நடக்குது, இப்ப என்ன நடக்குது, நல்ல பதிப்பாக தமிழ்நாடு எல்லாத்துக்கும் சுற்றுப்பயணத்திலிருந்து அறிமுகமான ஒரு தோழர் நமது தாமோதரன் இருக்கிறார். தொலைக்காட்சியோட அவர் வந்து லைனா லைவ் நேரம் போட்டுக்கிட்டே இருப்பாரு. அதனால நான் வண்டியில போகும்போதும் அதை பார்த்துட்டு போற வாய்ப்பு எனக்கு கிடைக்குங்கிறதுக்கு தாமோதரன் அவர்களுக்கு எனக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல எடுத்து அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணி கட் பண்ணி அவங்க பேசுறது கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கலாம்.
ஒரு பெரிய விஷயமா இருக்கும். உண்மையான கருத்துக்களை மனம் திறந்து பேசுவேன். மகளிர் அனைவருக்கும் குழந்தைகளுக்கும் எப்பவுமே மகளிருக்கு தான் முன்னுரிமை அப்படின்ற முறையில இந்த தடவை அவங்களுக்கு தான் கொடுத்தோம். ஆண்கள் ஏறத்தாழ ஒரு 82 பேரும் மகளிரும் பிள்ளைங்களும் ஒரு 80 பேரும் வந்திருந்தாலும் அவங்களுக்கு தான் முன்னுரிமை வழங்கப்படும். அதை ரொம்ப பெருந்தன்மையா நம்ம ஆண்கள் தான் ஏற்றுக்கணும். இந்த பெரியார் கொள்கைப்படி நீங்க நடத்துவீங்கன்றதுக்கு என்னோட நன்றியை உங்களுக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்ப கூட மருத்துவர் அம்மா வந்து புகைப்படத்துக்காக உட்காரும் போது அவங்க சொல்றாங்க, நீங்க பின்னாடி வாங்க, எப்பவுமே முன்னாடி தான் எப்பவுமே பின்னாடி தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு ஆண் தன் வாழ்நாளில் வெளிப்படுத்தாத உண்மை தன் மனைவிதான் தன்னுடைய பலம். ரொம்ப அருமையான கருத்தை எடுத்து அதை அவர் சார்பாக நான் பார்க்கிறேன். பணம் இல்லாமல் விடைபெறுகிறேன். அவசியம் இந்த மாதிரி சந்திப்புகள் கழக ஏற்பாடுகள் மனநிறைவோடு போக வேண்டியது என்னன்னா, ஈக்குவலா மகளிரும் ஒரு பார்ட்டிசிபேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் சமமாக இருப்பாங்க. அதனால இந்த நிகழ்ச்சிக்கு முழுமையடைந்தது கருத்து. இதற்கு பிறகு போட்டிகள் நிறைய இருக்கு. பிள்ளைங்களா உங்களுக்காக அருமையாக இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தார். பல்வேறு போட்டிகள், அதுக்கு பரிசளிப்பு எல்லாமே இருக்குது. இருந்து இந்த தேநீரையும் அருந்துவிட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமை சென்று விட்டதே என்ற பட்சத்தோட நீங்களும் கிளம்புற சூழ்நிலை ஏற்படும். ஆனா விரைவில் கழக கூட்டத்தில் போய் நாங்கள் ஏற்பாடு பண்ணும்போது மகளிர் இல்லைன்னா அன்னைக்கு கூட்டத்தை கேன்சல். நான் இவ்வளவுதான் சொல்றேன். அதை வந்து உடனே கேன்சல். அப்பதான் நீங்க அதை நடத்தணுமா இல்லையான்றது தீர்மானித்து நடத்தணும் வேண்டுகோளை வைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க பெரியார், வளர்க.
கவின். கவின்.